லலா லலா லலா.
சாரி சாரிம்மா.
விளங்காதால ஏயா?
உன் கூட வந்து அப்படித்தான்டா இருக்கு.
ஒரு பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்கு, வந்தோடனே இடிக்கிற பாத்தியா?
டேய், நான் தான் இடிச்சது என்னப்பா?
அப்பா ஏய் பெரிய மனுஷன் வந்தோன்னு இப்படி கெடுக்கலாமா? நல்லா இருக்கா
ஏய் பெரிய மனுஷன், எனக்கு என்ன 80 வயசு ஆயாச்சு.
எங்களுக்கு?
சாரிப்பா, நான் தெரியாம அடிச்சுட்டேயா.
கண்ணை என்ன மேல புரளியா வச்சிருக்க?
சரி விடியா, கோச்சுக்காத, தெரியாம உன் பொண்டாட்டி மேலே அடிச்சுவிட்டேன்.
நல்லா அந்த பிள்ளை ஆடிக்கிட்டு இருந்து வந்து கெடுத்தே விட்டேயா.
இப்படி ஒரு 10 ஊர்ல சொல்லு, பப்புன்கார பையன் பொட்டை பொறிக்கு பையன் சொல்லட்டு. எப்பா இடிச்சதுக்கு தான் சாரி சொல்லிட்டல, நீ ஏப்பா கோவப்படுற?
ஏன்ட்ட கேட்டேனே, அந்த பிள்ளை கோவிச்சுக்கிச்சியா?
இல்ல கேக்குறியா?
அந்த பிள்ளைய கோவப்படாம நிக்குது, நீ என்னமா கோவப்பட்டு இருக்க?
இங்க பாரியா, இல்ல கேக்குறேன், பட்ட பகல பசுமாடு தெரிய மாதிரி மோதிரியே, நீ கண்ணை முன்ன வச்சிருக்க பின்னாடி வச்சிருக்காயா?
எதுமா எதுமா பட்ட பகல்?
உன்னத்தையே கேக்குறேன். இல்ல செய்யறதெல்லாம் சென்று போட்டு சாரி பூரின்னு நாங்க ஒத்துக்குவோமா?
ஐம் சாரிம்மா, தெரியாம.
சரி.
ஆமா, ஐம் சாரிம்மா, கோச்சுக்காதீங்க.
இல்ல செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு சாரின்னு சொன்னா நாங்க எப்படியா ஒத்துக்க முடியும்? இல்ல கேக்குறேன், ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல ஆடிட்டு தானே இருக்கேன், வாமா இந்த இடத்துல என்ன பண்ற ஏது பண்றமான்னு கூப்பிட்டு விசாரிக்க விட்டுட்டு ஒரு சட்ட பஸ்ஸுக்கு வந்து இடிக்கலாமா?
செய்யறதெல்லாம் செஞ்சு விட்டேன், நான் என்ன செய்வேனையா செஞ்சேன்? ஆமா, இல்லை இல்லை, நீங்கள் முதல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க.
ஏன் தப்பா புரிஞ்சுட்டு பேசுறமா?
வந்த வேகத்தில் அந்த என் மாப்பிள்ளைங்க ஸ்க்ரீன் கட்டியிருக்காரா?
ஆமா.
கட்டியிருக்காருல்ல.
ஆ திரும்பவுமா?
இப்போ நீங்கள் நில்லுங்களேன், இங்கே நில்லுங்களேன். இல்லை நில்லுங்க, உங்கள்கிட்ட நான் ஒரு டெமோ காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்குவீங்களே.
சரி.
ஏய் இது சரியில்லை நேனே,
இந்த படுதா தட்டி விட்டுருச்சு.
இத பார்த்தா யாராவது பர்தா தட்டி விழுந்ததுன்னு சொல்லுவாங்களாத்தா?
அண்ணன் ஏறி உட்காரல.
உண்மைதாம்மா, நான் வீம்புக்கண சொல்லுவேன்.
இல்லக்கி யோ, இதெல்லாம் நீ பண்றதுல வம்புக்குனே பண்ற மாதிரி இருக்கு.
நீங்கள்
மாமா மாமா, நீங்க முத வந்த மாதிரி ரெண்டாவது வரல மாமா.
இல்ல
பார்த்தீங்களா, சரியா கவனிக்கலை.
ஐயா,
நான் தான் சரியா பார்த்தேன்
இங்கே இருங்க, மறுபடியும் நீங்கள் லாலா லாலான்னு சொல்லுங்க. மறுபடியும் வரேன்.
என்ன திரும்பவுமா?
ஆஹா, இது ஒத்துக்கிற முடியாது.
மாமா. இப்பயும் தப்பா தான் பண்றீங்க.
ஏய் நீ போடா.
மறுபடியுமா?
என்ன நீங்க என்ன?
ஐயா,
இவன் எதுக்கு இறங்குறியாப்பா சம்பந்தம் இல்லாம?
பிரச்சனை என்னையா உன் பிரச்சனை?
முத எப்படி வந்தீங்களோ அப்படி வரல.
இல்ல மாப்பிள்ள,
வாங்க, நான் சொல்லி தரேன். உள்ள உள்ள போங்க.
நில்லு. லலா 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 லலா.
அதுக்கு நான் எவ்வளவோ தேவலையே, பொசுக்குன்னு தூக்கிட்டு உள்ள போயிட்டானப்பா.
என்ன இதுக்குத்தான் சரியில்லை சரியில்லைன்னானோ அவன் சரியா செஞ்சுட்டியா போ.
டேய் டேய் டேய், பொட்டை பொறிக்கு போயில. டேய் டேய், இங்க வாடா, இங்க எங்கடா அவன்?
எங்கப்பா காணா?
ஐயா மாத்தி மாத்தி என்ன இடிக்கிறதா கூட்டிட்டு வந்திருக்காங்க.
இனிமே என்னை பார்த்து உனக்கெல்லாம் சூடு இருக்கா சொரணம் இருக்கான்னு கேட்டா உனக்கு விளக்கமா பிஞ்சுவாங்க.
நான் அப்படிதான் கேட்பேன், நீ என்னையா பண்ணுவ?
உன்னை இடிச்சது நான் தான், உன்னை தூக்கி போட்டு அமுக்குனது அவன்.
தூக்கி போட்டு அமுக்க சொன்னது யாரு?
அவனை கேளு மொத.
நீங்க சொன்னதுனால தானே பண்ணாங்க.
என்ன டேய் டேய் டேய், ஏன்டா முண்டக்கார பயல, எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த பிள்ளை தூக்கி போட்டு அமுக்குவா உள்ள போய்.
ஐயா சொல்றதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு ஏன் வேணா வந்து திரும்ப பண்ணுங்களேன்.
நான் கூட இப்படி பண்ணலையடா. ஏ சரி ஓகே,
ஆளு மண்டை யோ, உனக்கு மரியாதையில வந்து இல்லையா முதல்ல?
நீ தானேம்மா சொன்ன.
ஆளு மண்டையும் பாரு. இல்ல கேக்குற ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல தனியா நடக்க விடுறீங்களா ஐயா?
ஏன்
இல்ல கேக்குற தனியா நடக்க விடுறீங்களா?
என்னது
ஆளும் மண்டையும் மூஞ்சியும் மொசரையும் பாரு.
இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனைனா நான் வாடகை செய்யணும்னு நாளைக்கு தானே இருந்தேன்.
இடிச்சதை என்னைய பார்த்து இவ்வளவு கேட்கறல்ல, உன்னை அமுக்கணவனை ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டியா?
அம்முக்கு சொன்னது நீங்க தான் சரியா?
நான் எங்க சொன்னேன்? அவன் தான்.
மாமா ஒரு முறைக்கு எனக்கு தங்கச்சி வேணும் அப்படிலாம் சொல்லாதீங்க, தப்பாலாம் பேசாதீங்க.
ஏண்டா தங்கச்சியை வாடா ஸ்கிரீன்குள்ள தூக்கி போட்டுக்கிட்டு அமுக்கு வாங்கிய?
செய்யறதெல்லாம் செஞ்சு விட்டு தங்கச்சி வேணுமா பாத்தியா? உள்ள வந்து எப்படி முத்த தருவேன்னு கேக்குறியா?
இல்லை, இப்போ நான் நிற்கிற பொசிஷனுக்கு அவன் தூக்கி போட்டு அமுக்குனதுக்கு என்னை கடைசியில் என்னை ப்ரோக்ராம் மதிப்பிட்டான் பாத்தியா?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேச்சு தேவையில்லாம இதுல என்கிட்ட பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
என்னது நீ தான் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க.
யார் தேவையில்லாம பேசுற? நீங்க நாங்களா?
நான் எப்பொழுதுமே பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவன்.
நானும் எப்போதுமே ஆண்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறவ.
அடைக்கலம் கொடுக்குறியா?
ஆமா
ஆமா, அவங்க பெரிய அடைக்கலம் காத்த ஐயனாரு.
ஆமா, ஒரு பெரிய இந்த காத்து இந்த
கஷ்டப்பட்டு வர ஆண்களுக்கு பூரா இவங்க அடைக்கலம் கொடுத்து காப்பாத்துறாங்களோ.
அதாவது ஓ மூஞ்சில செருப்பு வச்சு அடிக்க
மூஞ்சில முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க பொம்பளை பிள்ளை நடு ரோட்ல ஆடிக்கிட்டு இருக்க. ஒரு பொம்பளை நடு ரோட்ல ஆடலாமா?
இரியா முதல்ல. இல்ல நான் கேக்குறேன், யாரை பத்தி அறிவு இருக்கான்னு கேக்குறீங்க?
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? உனத்தான் கேட்குறேன்.
இங்க பாருங்க, சர்க்கார் போட்ட ரோட்டை நான் ஆடுவேன் பாடுவேன் முண்டமா கூட ஓடுவேன். அதை கேட்க நீங்க யாருங்க?
நீ முண்டமா ஓடி மழை மசத்துல வேக விளங்கும்ல.
ஏன் அப்படி சொல்றீங்க? என்ன விளங்கும்னா?
இப்படி பேசுற பொம்பளை பிள்ளையில கண்டா எனக்கு எரிச்ச முசுரா வருது.
ஹலோ அண்ணே, என்ன எரிச்ச மசரம் ஏன் வரும்?
அப்புறம் என்ன, நாங்க முண்டமா கூட ஓடுவோம்.
வராதுல.
படுக்க வச்சு உன்னைய வாயை கிழிச்சா ஓடு.
இங்க பாரு சூர்யா, தேவையில்லாம பேச்சு என்ன பேசுறீன்னு வச்சுக்கோ, வாயை பிடிச்சு குளிச்சு போடுங்க பாத்துக்க.
தரணி, மெத்தாள்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசப்படாது.
சொல்லுங்க சூர்யா, நீ மித்தாட்ட பேசுற மாதிரி நீங்க என்ன பேசக்கூடாது.
நான் பூக்கடைக்கு பூக்கடை, சாக்கடைக்கு சாக்கடை.
நானும் பூக்கொடைக்கு பூக்கொடடி, சாக்கடைக்கு சாக்கடை. நானும்
நான் மெஜஸ்டிக்காகவும் பேசுவேன், பக்கா லோக்கலாகவும் பேசுவேன்.
நானும் ஒப்ப முடியாட்டு நானும் பேசுவேன் பாத்துக்க.
என்கிட்டலாம் பேச்சுவார்த்தை வச்சுக்காத, உனக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிவிட்டேன்.
ஏன் ஏன் என்ன பண்ணி போடுவீங்க அப்படி?
அப்புறம் என்ன, நீ பாட்டுக்க சொல்ற நாங்கள் முண்டமா கூட போவோம்னு.
அடே அடே,
நீ முண்டமா போனோன்னா யாராவது தூக்கி போட்டு ரேப் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் எங்களை தான் போய் குறை சொல்றது, எங்களை கெடுத்து விட்டாங்கிறது.
நீ விட்டாதானே நீங்க. யோ, ஏதோ ஒரு ப்ளோவில் சொன்னா உடனே கெடுத்து விட்டாங்கன்றதா?
அப்புறம் எதுக்கு நீ சொல்ற? அப்புறம் எதுக்கு நீ செய்யற?
ஏன் சொல்றோம்னா எனக்கு எது வருதோ அதை தான் நாங்கள் ஏதோ ஒரு ப்ளோவில் சொல்லிட்டேன்.
பேசும் பொழுது யோசிச்சு பேசு.
நீங்க பேசும்போது நீங்க யோசிச்சு பேசுங்க முதல்ல.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேச கத்துக்க.
நீ ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நீ மரியாதை கொடுத்து நடந்துக்கிறீங்களா முதல்ல?
பெண்கள் எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க?
இருக்காங்க என்னை பார்த்தா தாய்மார்.
எவ்வளவு மரியாதையா உட்காந்துருக்காங்க?
ஆமா
ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து உட்காந்துருக்காங்களா?
ஆமா,
அவங்க மூத்திரத்தை வாங்கி குடி, அப்பயாவது உனக்கு அறிவு வருதான்னு பார்ப்போம்.
நான் போய் மூத்திரத்தை வாங்கி ஏன் நீ போய் குடிய, நீ போய் குடின்ற நீ ஆம்பளை.
அப்புறம் என்ன மனுஷத்துக்கு பேசுற? ஒரு பொம்பளை ரவுடித்தனமா பேசிக்கிட்டு இருக்க. எங்கேயாவது பொம்பளை பேசி உருப்பிட்டு இருக்கா? முத நான் சொல்றேன்,
யார் சொன்னதுங்க? இங்க பாருங்க, இப்பதான் நீங்க வம்ப வாங்க வாயை கொடுத்து நீங்க வம்ப மாட்டிக்க போறீங்க பாருங்க.
என்னத்த
என்ன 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 என்னத்தை உருப்பிட்டு இருக்கேன்னு என்ன ஒரு கேள்வி இதெல்லாம்?
எங்கேயாவது பொம்பளை பேசி உருப்பிட்டு இருக்கான்னு கேட்டேன்.
ஏன் சொல்றீங்க அப்படி?
சொல்லு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பொம்பளை பேசினா பயமாத்தான் இருக்கும்.
யார் சொன்னது?
எந்த நேரத்துல எப்படி வெடிகுண்டு வெடிக்கும்னு தெரியாது. என்ன காரணம் தெரியுமா?
தெரியுதுல.
முடிச்சில்லாத தொண்டை.
ஆமாங்க,
ஒரு ரகசியத்தை சொல்லி வச்சோம்னா தங்காது, லவக்குன்னு வெளியில கொட்டிடுவாங்க.
ஆமா.
அதுவும் பேசுற விதம் ஒன்று இருக்கு தெரியுமா?
என்ன விதம்?
பெண்களுடைய சிரமம் என்ன தெரியுமா?
என்னங்க
நான் எப்பொழுதுமே அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கிறவன்.
தெரியுதுல?
பெண்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு யாருக்கா தெரியுமா?
யாருக்குமே தெரியாது.
பெண்களை எந்த அளவுக்கு உயர்வா நான் பேசுறேனோ அந்த அளவுக்கு பெண்கள் சில விஷயங்கள் தப்பு பண்றாங்க, அதையும் நான் எடுத்து சொல்லிடுவேன்.
ஆ ஆ
ஒன்றும் கிடையாது. நம்ம ஆண்கள் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆண்கள் பூரா நம்ம சர்வசாதாரணமாக சொல்லுவான், என்ன வீட்டில் பொம்பளை அப்படி என்ன வேலை பார்க்குற? என்ன சோறு ஆக்குறா, துணியை துவச்சி போடுறா, வீடை கூட்டுறா, பாத்திரத்தை விளக்குறா, இதெல்லாம் ஒரு வேலையா சொல்லிடுவோம்.
இதெல்லாம் ஒரு வேலை செஞ்சு பார்த்தா தானே அது வேலை வேலை முதல்.
ஆனால் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம்னு. எங்க வாய்க்கிலேயே பேசுகிற ஆம்பளையை பூரா ஒரு நாளைக்கு உட்காந்து துணியை பூரா துவைச்சு பாருங்க, முடியுமா?
முடியாது.
முடியாது. உட்காந்து பாத்திரத்தை விளக்கி பாருங்க, கை பூரா எரிய ஆரம்பிச்சிடும்.
ஆமாங்க.
எவ்வளவு சிரமம் தெரியுமா?
ம்.
அப்போ அந்த அளவுக்கு சிரமப்பட்டு பெண்கள் வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒன்றும் கிடையாது.
ஆமா. ஆ.
என் தம்பி தங்க மைசெட்டு போறாருல்ல, இதெல்லாம் ஒரு வேலையா?
ஆமா.
இதை விட ரொம்ப கடுமையான வேலை தாய்மார்கள் பார்க்கக்கூடிய வேலை யாருக்கா தெரியுமா? என் தம்பி பெட்டி வாசிக்கிறாப்புல மணிமாறன், இதெல்லாம் ஒரு வேலையா?
இல்ல
இதை விட ரொம்ப கடுமையான வேலை தாய்மார்கள் பார்க்கக்கூடிய வேலை யாருக்கா தெரியுமா?
தெரியாது.
அட பப்புன் வேஷம் போறேன்னு இதெல்லாம் ஒரு வேலையா?
ஆ.
இதை விட ரொம்ப கடுமையான வேலை தாய்மார்கள் பார்க்கக்கூடிய வேலை யாருக்கா தெரியுமா?
தெரியாதுங்க.
என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
அதான் 100 நாள் வேலை.
யோ என்ன அது என்ன ரேசா சொல்றீங்களே என்ன?
ரொம்ப சிரமம்ல.
ஆத்தாடி வீட்டை விட்டு கிளம்பும் போதே ஒரு செட்டப்போட கிளம்புவாங்க. பார்த்துருக்கியா கிராமப்புறங்களில்?
ஆமாங்க.
பரமப்பதை, தாயக்கட்டை, பேன் சிப்பு, சினுக்கடி எல்லாத்தையும் கொண்டு போகிறது.
ஏன்
அங்கே உட்காந்து என்ன வேலையை பார்ப்பாங்க? ஒரு ஆத்தா மண்டையில் பேனை பார்த்துக்கிட்டே ஊர் புறணியை பூரா பேசுறது.
அங்க சும்மா இல்ல?
என்னடி மண்டையில் இவ்வளோ பெரிய பேனா இருக்குது, ஏண்டி இருளாயி உனக்கு விவரம் தெரியுமா? இந்த ராமாய் வீட்டில் ராத்திரி 1 மணியானா எவனோ ஒருத்தன் செவுரேறி குதிக்கிறான் நம்மளடி. இப்படியே ஊதி விட்டுறது. கடைசியில் சண்டை நாரி தொலையும். அப்புறம் ரகசியம் தங்காது.
அப்படி கிடையாதுங்க.
இதுவே ஆண்கள்கிட்ட எவ்வளோ ரகசியம்னாலும் சொல்லி வை, கழுத்தறுத்தா கூட வெளியே வராது.
ஆ. ஏன்?
முடிச்சுள்ள தொண்டை.
ஓ, அதனால எதையும் நீங்க வெளியே எதுவும் சொல்லிக்கிட மாட்டீங்க.
இதுலயே தெரிஞ்சுக்கோ உன் லட்சணம் என்னன்னு.
ஐயா இங்க பாருங்க, நாங்களும் பொம்பளை, நாங்க எதை பேசுவோமோ அதைத்தான் பேசுவோம் சரியா? தேவையில்லாத பேச்சுங்க பேசுறது பிடிக்கவே பிடிக்காது சரியா?
இல்லைன்னா
அங்கேயும் பொண்ணு சும்மா நாங்களாம் பொண்ணையா பேசிட்டு இருக்கோம்.
அப்புறம்
சும்மா நான் அங்க போய் வேலை பார்க்கணுங்க, குழி தோண்டணும், மண் போடணும், சும்மாவா இருக்கு?
யாருக்கு யாருக்கு குழி தோன்றீங்க?
யோ குழி தோண்டணும்,
குழி தோண்டணும்னு யாருக்குமா குழி தோண்டணும், மண்ணை போடணும்.
அங்கேயும் வேலை பார்க்கணும், சும்மாவா சம்பளம் தருவாங்க?
ஆமா, கண்ட ஊரா ஊண்டி வைக்க சொன்னாங்க, ஒரு கண்டு நட்டு வைக்கலையடாடா.
ஏன் அப்படி சொல்றீங்க? நாங்களும் வரிசையா போய் பாருங்க கம்மா கடையில.
போத்தா மத என்னம்மா எங்கிட்ட பேசி பெரிய சேச்சு பெரிய கொடி வாங்க போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய.
போப்பா முதல்ல. அடேங்கப்பா, நீ என்னத்த நீ பேசி நீ குடி வாங்க போற?
என்கிட்ட பேசி ஜெயிக்கணும்னு உங்க அம்மா வந்தா கூட முடியாது.
என்கிட்ட பேசுற உங்க அப்பா வந்தாலும் சேர்த்து பேச முடியாது.
மொதல் என்னைய சமாளி, அதுக்கப்புறம் எங்க அப்பனை சமாளி.
நீ ஃபர்ஸ்ட் என்னைய சமாளி, அதுக்கப்புறம் எங்க ஆத்தால சமாளிங்க.
உங்க ஆத்தால சமாளிச்சு தான் உன்னைய சமாளிச்சுக்கிட்டு இருக்க.
அடேங்கப்பா போப்பா, உடைய மாதிரி எத்தனை நாளை பார்த்துட்டு வந்துருப்பா சூர்யா.
உன்ன மாதிரி எத்தனை பொம்பளை பிள்ளைய நாங்களும் பார்த்துருப்பா.
பாப்பா, இன்னைக்கு யாரு பேசுது யாரு மிச்சம் கொண்டு போறான்னு பாப்பா.
இன்னைக்கு என்னதான் நீயும் பேசுற நானும் பாக்குறேனே.
நீ என்னதான் நீ பேசுற நானும் பாக்குறேன்.
இந்த மேடையில என்னைய பேசி நீ சேச்சு விடு, ஒத்த காதை நான் அறுத்துக்கிறேன்.
சரி நானும் சொல்றேன், இந்த மாதிரி நீ என்கிட்ட பேசி சேர்த்து போடு, நான் ஒத்த கால் நானும் அறுத்துக்கிறேன்.
நான் சொல்லிவிட்டேன், பெண்கள் இப்படிலாம் பண்றாங்க நான் சொல்லிவிட்டேன்.
ஆமா.
எங்க ஆண்களை பத்தி ஏதாவது ஒத்த குறை சொல்லிவிடு பாப்பா.
ஏன் ஒத்த குறை நான் ஓராயிரம் குறை சொல்ல, பெரிய யோக்கிய மாதிரி நீங்க பேசாதீங்க சரியா?
நாங்க யோக்கியந்தான்.
இல்ல கேக்குறேன், வெக்கமே இல்லாம மூத்தத்தை குடிக்கிற மாதிரி டாஸ்மாக் கடையில போய் குடிக்கிறீங்களே, வெக்கமே இல்லாம நீங்க பேசலாமாடா? மானங்கட்ட வேலை பேசலாமாடா? மூஞ்சி மொசையும் பேசலாடா பேச.
என்னண்ணே கைதட்டுறாங்க?
அந்த ரெண்டு தாய்மார்கள் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க முத.
தாத்தா ஏன் அவ சப்போர்ட் பண்றது பிடிக்கலையா?
அந்த பிள்ளை சரக்கு குடிக்கணும் உடனே ஐய இழிச்சுக்க வந்தன மூக்க நோண்டி இப்படி மாத்துக்கா. அங்கே அது படுத்துக்கிட்டே சிரிக்குது வேறு. எத்தை மடப்புரம் கோயிலுக்கு போயிருவேன், எந்திரிச்சு உட்காரும் போத
ஏன் எதுக்கு? நான் மாசாரியம்மன் கோயிலுக்கு போயிடும் பாத்துங்க.
போ போ.
ஆ போ.
ஆக மொத்தம் சாமி கும்பிட போல, மிளகா அரைச்சா போகணும், காசு வெட்டி போகணும்னு தான் போகிறோம். இதான் நாடு உருப்படாமலே கிடக்குது.
அதுக்கு தான்
இப்போ நாங்கள் வந்து டாஸ்மாக் கடையில் போய் மூத்திரம் குடிக்கிற மாதிரி சாராயத்தை குடிக்கிறேன்.
குடிக்கிறீங்கல்ல, உண்மையை தானே சொல்றேன், நான் தப்பா சொல்றேனா?
முத நம்ம முதுகில் என்ன இருக்குன்னு முத பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்க முதுகை பார்க்கணும்.
ஆ பாருங்க.
இப்போ நாங்கள் டாஸ்மாக் கடையில் போய் சரக்கு அடிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் குற்றம் சுமத்துறீங்க.
ஆமா. ஆ
பெரியவங்களாம் உட்காந்துருக்கீங்களே, நம்மளுக்கு டாஸ்மாக் கடை எங்கன்னு வச்சுருப்பாங்க? சந்து பொந்தில் தானே வச்சுருப்பாங்க. இல்லைன்னா மூத்திர செண்டுக்கிட்டே இருக்கும், கடை எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. அப்படியே நம்ம ஆளுங்க வாங்கி சாப்பிட்ருவாங்க. ஆனால் உங்களுக்கு டாஸ்மாக் கடை திறந்துருக்காங்க தெரியுமா?
ஏன்
மதுரையில் விசாந்தி மகால் இருக்குது தெரியுமா? அங்கே போனால் பெண்கள் மட்டும்தான் வாங்கி குடிக்க முடியும், ஆம்பளை போனால் சரக்கு வாங்க முடியாது.
என்ன
இல்லைன்னு சொல்லிவிடு பாப்பா. அங்கே சாராயம் அந்த சரக்கு வாங்குறதுக்கு பொம்பளை பிள்ளை வரதை பார்த்துருக்கீங்களா?
ஏன்னா அங்க நான் ஒன்னும் கூட போனேன், அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது சத்தியமா சொல்றேன்.
போய் பாரு. அந்த விசாந்தி மகாலில் தேட்டர் இருக்குது, கடை இருக்குது, நிறைய கடை இருக்குது.
ஆ சரி.
அங்கே சரக்கு கடையும் இருக்குது.
ஆ எப்படிங்க?
அங்கே பொம்பளை பிள்ளை வரதை பார்த்துருக்கியா? பார்த்துருக்க மாட்டேன்.
பார்த்துருக்க மாட்டேன்.
அரைக்கால் டவுசரு, தொடப்பூரா சொறி பிடிச்ச மாதிரியே இருக்கும்.
சரி.
இந்த வெறிநாய் கடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சொறி பிடிச்ச மாதிரியே இருக்கும் தொட பூரா.
அதையே நீங்க
அரைக்கால் டவுசரு இப்படி தான் வர்றது. தொப்புள் தெரியிற மாதிரி ஒரு டிஷர்ட்டு.
அது பேஷன்.
என்னடி பேஷனு உங்கள் தொப்புள்ள ஆம்பளைட் போட தலை மசத்தை இப்படி விரிச்சு போட்டுக்கிறது.
ஆமா.
கையில் ஒரு ஹேண்ட் பேக்கை போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு, அது என்னமோ ஒரு செப்பலாம்ல ஐயா, ஹை ஹீல்ஸு, அந்த செருப்பு போட்டு டிக்கு மட்டும் தனியாக இப்படி தூக்கிடும். அதை போட்டுக்கிட்டு இவங்க நடக்கிற நடையை பார்க்கணும். அந்த அந்த டிஷர்ட்டுக்கும் அந்த இடுப்பு தூக்குனதுக்கும்.
மாமா இடுப்பு தெரியல இன்னும் நல்லா.
சரி, கடைக்கு போகிறீங்கல்ல, ஒரு பொருளை வாங்கும் பொழுது எப்படி வாங்கணும்? அங்கே டாஸ்மாக் கடையை தூரத்துலேருந்து பார்த்தாலே தெரியும். நீங்கள் ஒரு தடவை போய் பாருங்க, டேபிள் இப்படி தான் இருக்கும். வியாபாரம் பண்ணுறாலும் உள்ளே இருப்பியா இந்த பொம்பளை பிள்ளைய எந்த சரக்கு இப்படியே இப்படி குஞ்சிய தூக்கிட்டு இதில் சொல்லிக்கிறது. நீங்கள் ஆம்பளையை பூரா மூத்திரத்தை குடிக்கிறீங்க. எங்கேயாவது ஆம்பளை சரக்கு போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு விட்ருக்கோமா ஐயா? கிடையாது. ஆனால் பொம்பளை பிள்ளைய பெத்த அப்பன் ஆத்த வயிற்ற கட்டி வாயை கட்டி பிள்ளையில படிக்க வைக்கணும்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு அனுப்ப 4 பொம்பளை கழுதையை சேர்ந்தோடனே பீர்பாட்டில் வாங்கி குளுக்கிறது ஈங்கிறது. உங்கள் மூஞ்சில முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க என்ன?
யோ யோ யோ, ஒருத்தர் பண்றது எல்லாத்தையும் சொல்லக்கூடாது சரியா?
10 விரல் ஒரே மாதிரி இருக்கா?
இருக்காதுங்க,
சில பெண்கள் பண்ற தப்புனால எல்லா பெண்களுக்கும் கெட்ட பேர்.
அதுதான் உண்மை.
அதனால ஆண்களை குறை சொல்லப்படாது.
நானும் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேனே.
என்னது,
அதாவது எல்லாம் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே தண்ணி அடிப்பாங்கன்றது சொல்ல முடியும்.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, நீ யாரை என்ன வேணாலும் பேசு, ஆண்கள் பூரா தண்ணி அடிக்கிறாங்க கூட சொல்லு.
என்ன விஷயம்? ஆ சரி.
இனிமே இந்த மேடையில் குடிக்கிறது தப்புன்னு பேசாத தரேன்னு உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
ஆ நான் குடிக்கிறது தப்பும் பேசலைங்க.
சொல்லப்படாது. ஏன்னா அரசாங்கமே மதுப்பிரிகள் நம்பி தான் இருக்கு.
ஏன் மதுப்பிரி என்ன எதுல இருக்கு அப்படின்றீங்க?
அரசாங்கமே அதை வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
அது எப்படிங்க ஓடுதுன்றீங்க?
குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணு தெரியுமா உனக்கு?
அது எப்படிங்க ஆக முடியும்?
குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்காவது புரியுமா?
புரியாது,
இவ்வளோ பெரிய கூட்டத்தில் மக்கள் உட்காந்துருக்காங்களே, யாராவது ஒரு ஆள் எந்திரிச்சு எப்பா குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு எனக்கு நல்லா புரியும், எங்க சொல்ல சொல்லு பார்ப்பான். தெரியாது. குழந்தை அழகா பேசும்.
தெரியாது. ஆமா.
மாமா முத்தாயி அங்கிள் மாமா அப்படின்னு குழந்தை பேசும்.
ஆமா சரி, அது எப்படிங்க?
இது மழலை பேச்சு. அதே மாதிரி குடிகாரன் பேசுவான் தெரியுமா? ஆப்புக்கு மேலே போயிருச்சுன்னு வை, குடிகாரன் பேசுவியா, மாப்ப அப்ப அந்த குடிகாரன் பேச்சு யாருக்காவது புரியுதா?
அது எப்படி?
அப்ப அந்த குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணு.
புரியாதுங்க.
அப்ப அந்த குடிகாரர்களை தப்பா பேசக்கூடாது. அப்படி யாராவது பார்த்தேன்னா உன் மடியில படுக்க வச்சு சங்கில ஒரு கட்டிங்க ஊற்றி அவர் வாயில ஊத்து.
அடேங்கப்பா,
அதை விட்டுவிட்டு தேவையில்லாம மது பிரிகளை பத்தி தப்பா பேசினா கொண்ட மசித்து அத்து புடி மாத்துக்க.
அடேங்கப்பா, அப்ப நீங்க பொம்பளை பிள்ளைய பத்தி நீங்க தப்பா பேசுறீங்க.
நடப்பதாம நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நானும் நாளை தாங்க நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, இவ்வளவு தூரம் பேசுறேன்ல, பெண்கள் பண்ணக்கூடிய சில தப்புல ஒரு தப்பு நான் சொல்லவா?
சரி, ஆமா சொல்லுங்க.
இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கு, கையில் மொபைல் வச்சுருக்காங்க.
ஆமா,
அதில் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லாமே வச்சுருக்காங்கன்னு வைங்களேன். அதில் ஒரு விளம்பரம் வரும் பார்த்துருக்கியா?
என்ன விரும்புறாங்க?
ராத்திரி 12 மணி ஆயிடுச்சு, இன்னும் தூங்கலையா? உனக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லையா? இந்த ஆப்பை ஏற்று, வெறும் 5 ரூபா தான். ஃப்ரெண்டு ஆப்பா, உன் முகத்தில் மூத்திரத்தை அடிக்க ஃப்ரெண்ட் ஆப்பு இதெல்லாம் ஏற்ற சொன்னாங்களா?
அதெல்லாம் டைம் பாஸுக்கு.
நாங்கள் கேட்டோம்மா. அப்புறம் ஆம்பளை அப்படி பண்ணுறாங்க, அசிங்க அசிங்கமாக மெசேஜ் அனுப்புகிறாங்கிறது. எங்கேயாவது ஆம்பளை அப்படி ஏதாவது ஆப் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி ஏதாவது நம்ம பேசியிருக்கோமாப்ப? பேசுறது பூரா நீங்கள், குறை சொல்கிறது பூரா ஆம்பளை எங்களை.
அது எதுக்கு அந்த ஆப் ஏத்துறோம் தெரியுமா? ஸோ டைம் பாஸ் ஆகணுமேன்றக்காண்டி தானே அந்த ஆப்பை ஏற்றி பேசுகிறோம்.
உங்களுக்கு ஆப்பு தெரிஞ்சு போக டைம் பாஸ் ஆகலைன்னா அனாதை இல்லத்துக்கு போய் நிறையா குழந்தைகளுக்கு போய் உதவி பண்ணு, முதியோர் இல்லத்தில் போய் வயசானவங்களுக்கு போய் உதவி பண்ணு, அதில் டைம் பாஸ் இருக்குல்ல.
ஆ ஆமாம், நல்ல விஷயம்தான். ஆமாம். ஆ
அதை விட்டு விட்டு ஃப்ரெண்ட் ஆப் ஓகே பண்ணுங்க, இந்த ஆப் எப்பொழுதும் ஓப்பனாக தான் கிடக்குங்கிறது. எடுத்துக்கிட்டு விட்டேன்னு வையே, நாடு முக்கால்வாசி நாசமா.
யோ யோ யோ, அதே இந்த நீ ரொம்ப மிரட்டக்கூடாது சரியா சூர்யா? மைக்கு தூக்கி போட்டு மண்டை உடஞ்சு போய் மாத்துக்க பாப்பா.
பாப்பா, இதில் உங்கள் லட்சணம் தான் தெரிஞ்சுக்கிட்டே தானேமா இருக்கு.
என்ன என்ன லட்சணம் தெரியுது? என்ன
ஆம்பளையால் செல்போன் பேசுறதுக்கும் பெண்கள் செல்போன் பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு தெரியுமா?
என்ன வித்தியாசம் இருக்கு?
ஆம்பளையால் செல்போன் பேசும்போது பாரு, வள வளன்னு பேச மாட்டாங்க.
ஆ
என்னப்பா, சரிப்பா, சரி வந்துடுறேன்டா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அந்த ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க.
சரி,
பொம்பளை பிள்ளைய செல்போன் பேசும்போது பார்த்துருக்கியா?
அது எப்படிங்க?
அப்பா அம்மாட்ட செல்போன் பேசும்போது காசு இருக்காது, அண்ணன் தம்பிக்கிட்ட பேசும்போது செல்போனில் டவர் இருக்காது.
ம் ம்
ஆனால் அவங்க லவ்வர்கிட்ட பேசும்போது எப்படி தான் காசு இருக்குமோ டவர் கிடைக்குமோ தெரியாது. கொல்லப்புறத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க லவ்வர்கிட்ட பேசுறது, ஏய் என்னடா சி போ, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான், வீட்டில் அம்மா இல்லை, எனக்கு ஒரு உம்மா குர்றா. உடனே அவங்க அங்கேருந்து உம்மான்னு செல்ல நக்கி எடுத்து போடுறது. கடைசியில் நோக்கியாக்காரன் கம்பெனிக்காரன் சொல்லிட்டேன், பேசாமல் நோக்கியாங்கிற பேரை நக்கியான்னு மாற்றிடுவோம்ட்டு. அப்போ நாசப்படுத்துறது பூரா நீங்கள் இதில் எங்களை இந்த தரணி.
அதெல்லாம் லவ் பண்றவங்க தான் பேசுவாங்க. எனக்கு சத்தியமா அப்படி பேச தெரியாதுங்க.
சரி, இங்கே என்ன பண்ற?
இந்த இடத்துல ஆடி பண்ணிட்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க. வியாபாரம்.
வியாபாரம்.
ஆமா,
நல்ல அழுத்தம் திருத்தமா சொல்லு.
கொஞ்சம் மொட்டை நாக்கு அப்புறம் தான் பெரிய மிஸ்டேக் வரும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
பிளேடு எடுத்து வந்து லேசா அறுத்து விடுங்கிறேன்.
ஏன் எதுக்கியா?
மொட்டை நாக்கம்ல வியாபாரமா?
ஆமா ஆமாங்க, இழந்த பழம்.
என்ன வியாபாரம்? நியாயம்தான், நீ விற்கலாம். இப்படிதான் உண்மையை சொல்லணும்.
ஏன்
மாமா உங்களுக்கு கண்ணே தெரியாதா?
என்னப்பா
இழந்த பழம் இல்லைங்க, கொய்யா.
நீ தாண்டா உள்ள தூக்கிட்டு போன,
இல்ல கேக்குற நீ அண்ணனா எனக்கு மாமனானே தெரியலடா நீ.
நானாடா தூக்கிட்டு போனேன்.
சீனி கொய்யா.
அப்ப ஆமா, நத்தம் பக்கம் அதுதானே. அப்ப நீங்க வந்து இழந்த பழம் விற்கிறீங்களா கொய்யா பழம் விற்கிறீங்களா?
நான் இழந்தப்பல தாங்க விற்கிறேன். அவன் சொல்றாங்க, நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா?
நான் நம்புனேண்ணா, நீங்க விற்கிறத மட்டும் சொல்லுங்க.
நான் இழந்தப்பல தாங்க விற்கிறேன்.
இழந்த பழ வியாபாரம் அவ்வளோதானே.
ஆமாங்க.
பிடிக்க நம்ம வியாபாரமா?
நீங்க என்ன பண்றீங்க?
நல்ல வியாபாரம் தான். சொன்னா யாரும் வாங்க மாட்டேறாங்க.
என்னங்க அப்படி என்னங்க வியாபாரம்?
இழந்த பழத்துல கொட்டை இருக்குமா இல்லையா?
ஆமா இருக்கும்.
எங்க பழத்துல கொட்டை இருக்காது.
கொட்டை இல்லாத பழம் அது என்ன பழம்?
வாழைப்பழம்.
வாழைப்பழமா? ஏடா பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னடி ரொம்ப பிடிக்கும்.
பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொன்னேன். நான் இது தப்பா சொன்னேன்.
அதுவும் நான் விற்கிற போல செவ்வாழை.
செவ்வாழை பழம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க.
ஒரு நாளைக்கு ஒரு செவ்வாழை சாப்பிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குமா?
ஆமா
யார் எங்கே சாப்பிட்றா? குழந்தைகளுக்கு யாருக்காவது வாங்கி கொடுக்குறாங்களா? இந்த கடையில் விற்கிற கலர்ஃபுல்லான மிட்டாய் தான் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு நாளைக்கு செவ்வாழை வாங்கி கொடுத்து பாருங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அப்போ இழந்த பழம் விற்கிறீங்க.
ஆமாங்க.
மழைக்கடை மழை மழை அம்மா உன் மழையா அரைச்சு போன நிஜமா?
மழகட உள்ளவளே அம்மாவோ மேலே இடிச்சு புடி நேசமா.
இப்போ தனித்தனியாக குத்துவோம். ஏண்டா பா தருணு, தனித்தனியாக ஆடுமாடா? சாரி, இனிமே உங்களை எந்த உதவிக்கும் கூப்பிட மாட்டேன். என்னைக்கு ஆளுநக்காரன் இறங்கி வந்தானோ அதோட எனக்கு அல்லே கவ்விருச்சு.
உனக்கு எந்த வைக்கவா வேணாம். பார்த்து
பிடிங்க வாத்தியார.
மாமா என்ன பண்ண போறீங்க?
தனியா ஆட போறேன்.
தனித்தனியா? ஓ, நீங்க பெரிய ஆளா அந்த பிள்ளை பெரிய ஆளான்னு திறமையை காமிக்க போறீங்க.
ஏதாவது சொல்ல போறியா?
அதெல்லாம் இல்லம்மா, உங்களுக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும். நீங்க நல்லா ஆடுவீங்க, சூர்யானாலே நல்லா ஆடுவேன்னு தெரியும்.
என்ன விஷயம்? இல்லை, நீ மேலே ஏத்துறேன்னா கொண்டு போய் தள்ள போறேன்னு அர்த்தம்.
அதுக்கு சொல்லுவோமா, அந்த பிள்ளை கொஞ்சம் சின்ன பிள்ளை.
லூசுங்கிறீங்களா?
அப்படி இல்லை, கொஞ்சம் அனுசரிச்சு.
சரி சரி, அனுசரிச்சே.
ஆமா,
ஆ, இப்படி அந்த பிள்ளைகிட்ட சொல்லி அவன் பப்புனுக்கு வந்து மண்டக்கரம் பிடிச்சவன் அனுசரிக்க மாட்டாங்கிற மாதிரி நான் சுக்கா சொல்கிற மாதிரி சொல்கிறேன்.
அப்படி நீங்க நினைக்கிறீங்க, நான் சொல்லுவேன்னு.
ஆ ஆ,
அந்த பிள்ளை உங்களை காலி பண்ணிடும்.
என்ன காலி பண்ணிருமா?
ஆமா,
மொத்தத்துக்கு நீ காலி பண்ணிட்டியடா.
ஒரு முறைக்கு
அதுலேருந்து என்னால் மீண்டு வர முடியலையாடா.
அந்த பிள்ளை எனக்கு தங்கச்சி வேணும்.
இனிமே நீ தங்கச்சி சொன்னு வையே.
எங்க ஊர்ல நான் வாசிக்க அந்த பிள்ளை ஆட ரெண்டு பேர் ரூம்ல போய் சொல்லி கொடுத்து.
ஆ, குடும்ப விலங்கு. ஆல்ரவுண்டுக்கு டவுசர் போட்ட மோதால நீ தாண்டா.
ஆமாமா
அது யார் பிடிக்க? ஏறாத மலை மேலே இழந்த வழுத்திருக்கு.
ஏய், என்ன காத்துதே வருது?
காது வலிக்குதான்.
ஏறாத மலை மேல இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
நான் ஏறி
நாங்கெல்லாம் ஏறி.
நான் பேக்கை தூக்கிட்டு ஊருக்கு போயிடவா? இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன்?
அப்படின்னு தான் இப்ப சொல்றியா? அப்படியே
அவன் வேணாம் வேணாம்.
மாமா, நானு
பின்னால பெரிய ஒரு தூண் இருக்கு, அதில் பிடிச்சிக்கிட்டு ஏறு.
ப்ளீஸ் ஒரு தடவை.
எங்க போறீங்க? நானும் ஏறி.
நான் ஏறி.
நான் ஏறி.
ஆனையே புடுங்க வேணாம், யாருமே ஏற வேணாம். பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா?
ஏ பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா?